வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா தன் குடும்பத்துடன் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். வீட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்றவள் அறையை தாளிட்டு கொண்டு அமர்ந்தாள். ஏய் ரோஜா, கதவை திறடி, ஏண்டி உள்ள போய் பூட்டிக்கிட்ட என்றாள் யமுனா. யமுனா, அவளை தொந்தரவு செய்யாத, அவ கொஞ்ச நேரம் தனியாவே இருக்கட்டும், அப்போதான் அவளுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் என்றாள் கங்கா. இதுக்கு தாங்கா நான் அப்பவே சொன்னேன், இவளுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும், அவங்கிட்ட போய் இதை பத்தி பேசுறேன்னு சொன்னேன், என்னையும் சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டா, கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டா. இல்லாட்டி நானாவது அந்த பையன்கிட்ட பேசியிருப்பேன். இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்தே இருக்காது. அந்த பையன்கிட்ட போய் ரெண்டுல ஒன்று பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு கேட்டா பதில் தெரிஞ்சிட போகுது. அவன் மனசுல விருப்பம் இல்லைன்னா நம்ம சரின்னு சொல்லலாம். இப்போ ரெண்டு பேர் மனசுலயும் ஆசை இருக்கு. இடையில அவங்க அப்பா வந்து குட்டையை குழப்பிட்டாரு, என்ன பண்றது என்றாள் யமுனா. கொஞ்சம் அமைதியா இருடி யமுனா, எதுக்கு இப்போ பொங்குற என்றாள் கங்கா. இல்லக்கா, மனசே கேட்கல. பாவம் அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டத்தை தான் தாங்குவா. இப்போதான் கொஞ்ச நாளா சந்தோஷமா இருந்தா, அதுக்கும் அவன் தான் காரணமா இருப்பான் போல. இப்போ வேலைக்கு போற இடத்துல எப்படி அவ சங்கடம் இல்லாம போவா? என்ன முடிவெடுக்க போறா? இவ மனசுல என்னதான் இருக்கு? அவ கூட பிறந்த அக்கா தானே நம்ம ரெண்டு பேரும், நம்ம கிட்டயாவது சொல்லலாம்லக்கா அவனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. எங்கிட்டயே மறைக்கிறாக்கா. ஏதாவது கேட்டா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்றா. ஆனா அவ மனசுல எல்லாமே இருந்துச்சு, அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ யாருக்கு பாதிப்பு? அவளுக்கு தானே. இவளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும், நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும்னு நினைச்சா இப்படி முடிஞ்சு போச்சேக்கா. என் மனசே ஆற மாட்டேங்குது, நினைச்சு நினைச்சு கஷ்டமா இருக்கு. அந்த பையன் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நல்லா படிச்சவன் தானே, பணக்காரன் தானே, ஏன் நேரா வந்து அவனோட காதலை சொல்றதுக்கு என்னவா அவனுக்கு கேடு? அதையும் சொல்லாம மறைச்சு மறைச்சு வச்சு இன்னைக்கு ரெண்டு பேர் வாழ்க்கையும் கேள்விக்குறியா நிக்குது என்று புலம்பி தள்ளி கொண்டிருந்தாள் யமுனா. ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? நம்ம கூட பிறந்த தங்கச்சியே மனசுல உள்ளதை நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. அவன் மனசுல என்ன இருக்குன்னு நம்ம என்னத்தை கண்டோம்? அங்க உள்ளவங்க எல்லாம் பேசிக்கிட்டதை கேட்டல நீயும். அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்களாம், அதனாலதான் அவங்க அப்பா சர்ப்ரைஸா நிச்சயம் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. இதுல எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு எப்படி தெரியும்? அந்த பையன் வாய் திறந்தால்தான் நமக்கு ஏதாவது தெரியும். முதல்ல இவ வாயை திறந்து நம்ம கிட்ட ஏதாவது சொல்றாளா? எல்லாத்தையும் அவளுக்குள்ளேயே போட்டு மூடி வச்சுக்கிட்டா நம்ம என்னடி பண்றது என்றாள் கங்கா. அண்ணி, இப்போ ஏன் நீங்க ரெண்டு பேரும் அதையே பேசி பேசி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல ரோஜா கிட்ட போய் பேசுங்க. அவங்க மனசு இப்போ கஷ்டத்துல இருக்கு. அவங்க மனசை நம்ம தான் மாத்தணும், அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருந்தா அவங்களுக்கு அது சங்கடத்தை தானே கொடுக்கும் என்றான் வீரா. இல்ல வீரா, எங்க வாழ்க்கை எதுவுமே சரியா அமையல. ஏதோ இப்பதான் இவ வாழ்க்கையில இருந்த சனி விலகி நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவ நிம்மதியா இருக்கா. ரோஜாவுக்கு அந்த பையன் கூட கல்யாணம் முடிஞ்சிருந்தா நாங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்போம். அதுவும் இல்லாம போயிடுச்சு. அதான் வருத்தமா இருக்கு. இந்த வருத்தத்தோட வெளிப்பாடு தான் இது என்றாள் கங்கா. உங்க மனவேதனை எங்களுக்கு புரியுது. ஆனா என்ன பண்றது, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குல்ல, அது ஏக்குற ஆட்டத்துக்கு தானே நம்ம ஆட முடியும் என்றான் வீரா. சரிடி யமுனா, நீ போய் அவகிட்ட பேசுறியா என்றாள் கங்கா. நான் மட்டும் போய் என்னத்த பேசுறது, நீங்களும் வாங்கக்கா, சேர்ந்து போய் பேசுவோம் என்றாள் யமுனா. உன்கிட்ட பேசுற அளவுக்கு கூட என்கிட்ட பேச மாட்டேங்கிறாடி என்றாள் கங்கா. பரவாயில்ல, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பிடிச்சி வச்சு கேட்டுருவோம். அந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னா நேரா நான் போய் அந்த பையன்கிட்டயே கேட்குறேன், உங்களுக்கு ரோஜாவை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. அப்படி அவனும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, என் தலைமையில ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்க்கா. இத நான் உண்மையா தான் சொல்றேன் என்றாள் யமுனா. ஏ யமுனா, அவசர குடிக்க, முதல்ல அவகிட்ட பேசணும்டி. அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ அழைச்சிட்டு போய் உன் தலைமையில கல்யாணம் பண்ணி வை என்றாள் கங்கா. சரிக்கா, வாங்க போய் பேசலாம் என்றாள் யமுனா. அதற்கு முன் வீராவிடம் வந்தாள். என்னங்க, எல்லாரையும் வச்சுட்டு பேசினா அவ சங்கடப்படுவாங்க. நான் ஒன்று சொன்னா நீங்க கோச்சுக்க கூடாது என்றாள் யமுனா. என்ன யமுனா, யாரோ மூணாவது மனுஷங்கிட்ட கேட்குற மாதிரி கேட்குற, என்கிட்ட தானே பேசுற, என்னன்னு சொல்லு என்றான் வீரா. இல்லை, இன்னைக்கு ராத்திரி மட்டும் நான் ரோஜா கூட படுத்துக்கவா என்றாள் யமுனா. இதை என்கிட்ட கேட்கணுமா? நானே அதான் சொல்லலான்னு இருந்தேன். அந்த பொண்ணு மனவேதனையில இருப்பா, நீ அந்த பொண்ணு கூடவே இரு, நான் வீட்டுக்கு போறேன் என்றான் வீரா. பத்திரமா தூங்குங்க, நாளைக்கு நான் வந்துருவேன் என்றாள் யமுனா. ஏய், நான் என்ன வெளிநாட்டுக்கா போறேன், அடுத்த வீட்டுக்கு தானே போறேன். எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, பேசாம போய் ரோஜாவை சமாதானப்படுத்து என்றான் வீரா. அப்போ எனக்கு மட்டும்தான் ஏக்கம் இருக்கு, உங்களுக்கு இல்லை என்றாள் அவள். யமுனா, எல்லாம் எனக்கும் இருக்கு, ஆனா அது பேசுறதுக்கான சூழ்நிலை இது இல்லை. எனக்கு தெரியுங்க, நீங்க வருத்தப்படுவீங்கன்னு சும்மா தமாஸ் பண்ண, போய் தூங்குங்க, நான் நாளைக்கு வரேன் என்றாள் யமுனா. சரி சரி என்று சொல்லிவிட்டு வீரா கிளம்பி விட்டான். கங்காவின் கணவன் பாலு கங்காவிடம் வந்தார். கங்கா, இப்போ நான் வீட்டுக்கு போறேன், நான் பையனை கூட்டிட்டு போவா இல்லை இங்கேயே இருக்கட்டுமா என்றார். இல்லைங்க, அவன் இங்கே இருக்கட்டும், நீங்க மட்டும் கிளம்புங்க, நாளைக்கு வந்துடுங்க, நம்ம ரெண்டு நாள்ல இங்கேயே வந்துடலாங்க. இந்த நிலைமையில அவளை தனியா விட்டுட்டு இருக்கக்கூடாது என்றாள் கங்கா. புரியுது புரியுது, நான் ஜாமான்லாம் நாளைக்கு வேணா ஏத்தி விட்டுறேன், நம்ம நாளைக்கு மறுநாள் இங்க குடி வந்துடலாம் என்றார் பாலு. சரிங்க, பத்திரமா கிளம்புங்க என்று அவரையும் வழி அனுப்பி வைத்தாள் கங்கா. அவர்கள் இருவரையும் அனுப்பிவிட்டு அரை கதவை தட்டினாள் யமுனா. ரோஜா, ரோஜா, கதவை திறமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்றாள் அவள். இதோ வரேங்கா என்று சொல்லிவிட்டு ரோஜா வந்து கதவை திறந்தாள். புடவை கட்டி இருந்தேன் இல்லக்கா, அதான் ஒரே கசகசன்னு இருந்ததா, அதனால தான் வந்ததும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு போயிட்டேன் என்றாள் ரோஜா.
அதுக்கு இவ்வளவு நேரமா? எவ்வளோ நேரமா வெளியில நின்று கதவை தட்டிட்டு இருக்கோம். மாமாலாம் கிளம்பிட்டாங்க, உங்ககிட்ட சொல்லலான்னு காத்துட்டு இருந்தாங்க என்றாள் யமுனா. ஐயோ அப்படியா, சாரிக்கா என்றாள் ரோஜா. பரவாயில்லடி, நாளைக்கு இங்கே தானே வரப்போறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் கங்கா. ரோஜா, நாங்கள் ஒன்று கேட்போம், நீ தப்பா நினைக்க கூடாது. உன் மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே மறைக்காம எங்ககிட்ட சொல்லணும். நாங்கள் உன் அக்காடி, உன் நல்லது கெட்டதுல எங்களுக்கும் பங்கு இருக்குல்ல என்றாள் கங்கா. உங்ககிட்ட மறைக்கிற அளவுக்கு என்னக்கா விஷயம் இருக்கு, என்னன்னு கேளுங்க சொல்றேன் என்றாள் ரோஜா. இல்ல ரோஜா, நீ அந்த பையனை விரும்பினேன்னு தான் நாங்கள் நினைச்சோம். ஆனா நீ துளி கூட அந்த கவலையை உன் முகத்துல காட்டிக்கவே இல்லையே, சகஜமா இருந்துட்டு வந்துட்ட. என்னடி நடக்குது? நீ அவனை விரும்பினது உண்மைதானே என்றாள் கங்கா. அக்கா, அன்னைக்கு சொன்னதை தான் இன்னைக்கு சொல்றேன், நாளைக்கு சொல்லுவேன். இப்போ நம்ம சினிமா பார்க்கும்போது அந்த நடிகர்களை நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அவங்க கூட நம்ம வாழ முடியுமா? அந்த மாதிரி தான் எனக்கு மனோஜை பிடிச்சிருந்துச்சு. அவருக்கு என்ன பிடிக்கணும்னு அவசியம் இல்லையே. ஆசைப்படலாங்க்கா, ஆனா அனுபவிக்க நினைக்க கூடாதுல்ல. அதற்கான தகுதி எனக்கு இல்லைக்கா. அதனால எனக்கு இது ஏமாற்றமெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு என்ன இதெல்லாம் புதுசா என்ன என்றாள் ரோஜா. இப்படியெல்லாம் பேசாதடி ரோஜா, கஷ்டமா இருக்கு. ஏண்டி பணக்காரங்களை நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாதா? நம்மளும் பொண்ணுங்க தானே, நமக்கும் மனசுல ஆசை விருப்பம் எல்லாம் இருக்கும் தானே. அதை ஏன் நம்ம தகுதியை நினைச்சு தள்ளி போகணும்? ஒருவேளை நீ உன் காதலை அந்த பையன்கிட்ட தெரியப்படுத்தி இருந்தேன்னா அவன் அதை ஏத்துக்கிட்டு இருப்பானோ என்னவோ. அப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்காதே. உன் மேலேயும் தப்பு இருக்குதானடி என்றாள் யமுனா. இருக்கலாம், நீங்க சொல்ற மாதிரி என் காதலை நான் சொல்லியிருந்தா ஒருவேளை அவர் அதை ஏத்துக்கிட்டு என் கூட வாழ்க்கையில இணைந்திருக்கலாம். ஆனா அதை சொல்றதுக்கான அந்த தகுதி எனக்கு இல்லைன்னு தான் நான் நினைச்சேன். குப்பமேடு கோபுரத்துக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடாதுக்கா, அந்த எண்ணம் தான் என் மனசுல இருந்துச்சு. சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை. ஒரு நல்ல சூழ்நிலை அமைஞ்சிருந்துச்சுன்னா ஒருவேளை நானே சொல்லியிருப்பேனோ என்னவோ. அதற்கான சூழ்நிலை எனக்கு வரவே இல்லைக்கா. அதனால தான் என்னால் அவர்கிட்ட என் மனசுல உள்ள காதலை வெளிப்படுத்த முடியல. இப்போ எனக்கு எந்த கவலையும் இல்லைக்கா. ஆசைப்பட்டது கிடைக்கல, அதுக்காக என் வாழ்க்கை ஒன்றும் முடிஞ்சு போயிடலையே. எனக்கு கல்யாணம் பண்றதுல எல்லாம் விருப்பமே இல்லை. கொஞ்ச நாளாக தான் அவரை பார்த்ததுக்கு அப்புறம் கல்யாணத்து மேல ஒரு ஆசை வந்துச்சு எனக்கு. இப்போ அதுவும் இல்லை. அதனால நீங்க கவலைப்படாதீங்கக்கா என்றாள் ரோஜா. ஏண்டி ரோஜா, உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு தாண்டி நாங்கள் தவமா தவம் இருக்கோம். நீ ஒரு நல்ல இடத்துல வாழ்றதை நாங்கள் பார்க்கணும்னு நினைச்சோம். நீ கண்ட கனவுல அம்மா சொல்ல வந்தது இதுதானா என்றாள் யமுனா. யமுனா, நீ வேற, எப்போ எதை பேசணும்னு தெரியாது, பேசாம இருடி என்றாள் கங்கா.
இப்போ ஒன்றும் யோசிக்காத ரோஜா, பேசாம படுத்து தூங்கு. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்குவோம். நீ இப்படி இருக்கிறத பார்க்க எங்களுக்கு கஷ்டமா இருக்கு என்றாள் கங்கா. ரோஜா, அம்மா இருக்கும்போது எப்படி நம்ம பேசிக்கிட்டே தூங்குவோம், அதே மாதிரி இன்னைக்கும் தூங்கலாண்டி என்றாள் யமுனா. சரிக்கா, இதோ வரேன், நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க, தலை வலிக்குது, கொஞ்சம் நேரம் கழிச்சு நானே வரேன் என்றாள் ரோஜா. சரிடி, நீ கொஞ்சம் லேட்டாவே வா, நான் போய் வீடெல்லாம் கூட்டி பாய் போட்டு வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கங்காவும் யமுனாவும் வெளியில் சென்று விட்டார்கள். அம்மா, யமுனாக்கா சொல்ற மாதிரி நீ என் கனவுல சொன்ன விஷயம் இதுதானா? நான் ஆசைப்பட்டது தப்பாம்மா? அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் என் வாழ்க்கை துணையாக வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் இன்னைக்கு என் மனசு பட்ட வேதனை வெளியில சொல்ல முடியலம்மா. என் கண்ணு முன்னாடி இன்னொரு பொண்ணோட கையில் அவர் மோதிரம் மாற்றும் போது என் மனசு பட்ட பாடு இருக்கே. என் நிலைமை வேற எந்த பொண்ணுக்கு வரக்கூடாது. அவர் என்னை காதலிக்கிறாருன்னு தான் நினைச்சேன். ஆனால் எல்லாமே தப்பாக முடிஞ்சு போச்சு. அவர்கிட்ட போய் நான் எப்படி வேலை பார்ப்பேன்? சகஜமாக அவர் முகத்தை என்னால் எப்படி பார்க்க முடியும்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்? இப்போதான் நான் கொஞ்சம் சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன். அதுக்குள்ளேயே என்னவெல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. ஏம்மா நான் நிம்மதியாக இருந்தால் அந்த கடவுளுக்கு பிடிக்காதா? எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எனக்கு பிடிச்சதெல்லாம் என்கிட்ட இருந்து எடுத்துக்கிறாரேம்மா. எனக்கு மனசு வலிக்குதுமா, என்னால் தாங்க முடியலை. உன் மடியில் படுத்து அழுகணும் போல இருக்குமா. ஏம்மா என்னை விட்டுட்டு போன? என்னால் தாங்க முடியலை. எத்தனை கஷ்டத்தை தான் நானும் தாங்குவேன். நான் இனிமே அவர் முகத்தில் எப்படி முழிப்பேன்? இனிமே நான் இங்கே வேலைக்கு போகலம்மா. அவர் என்னால் பார்க்க முடியாது, அவர்கிட்ட என்னால் பேசவும் முடியாது. எனக்கு ரொம்ப மனசெல்லாம் வலிக்குதுமா என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள் அறையை சாத்திவிட்டு தனிமையில் ரோஜா. யமுனா பாயை விரித்துவிட்டு மறுபடியும் ரோஜாவிடம் வந்தாள். ரோஜா, பாய் போட்டுட்டு வாடி, வெளியே படுக்கலாம் என்றாள். இதோ வரேங்கா என்று சொல்லிவிட்டு ரோஜா எழுந்து போனாள். கண்கள் சிவந்திருந்தது, முகம் வீக்கமாக இருந்தது. ரோஜா, அழுகிறியா என்றாள் யமுனா. இல்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலைவலி, அதான் நான் படுத்துக்கிறேன்க்கா என்று சொல்லிவிட்டு ரோஜா படுத்தவுடன் தூங்கி போனாள். பாவங்கா ரோஜா, அந்த பையனை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறா. அக்கா, நம்ம வேணும்னா ஒன்று செய்யலாமா? ரெண்டு பேரும் போய் அந்த பையனை பார்த்து பேசலாமா என்றாள் யமுனா. ஏ யமுனா, எல்லாத்துலேயும் அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது. இப்போ இதுல இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் அடங்கியிருக்குல்ல. சேலை மேல முள்ளு பட்டாலும் முள்ளு மேல சேலைப்பட்டாலும் பாதிப்பு என்னமோ சேலைக்குத்தான். இதைத்தான் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. இவ காதலிக்கிறாங்கிறது மட்டும்தாண்டி நமக்கு தெரியும், அவன் மனசுல என்ன யோசிச்சாங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. இன்னைக்கு நிச்சயமே ஆயிடுச்சு அந்த பையனுக்கு. இதுக்கு மேல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது யமுனா. இந்த விஷயத்த கொஞ்சம் ஆற போடலாம். இவளும் மனசு ரொம்ப ரணப்பட்டு போயிருக்கா. அதை நம்ம நோண்டி நோண்டி நோகடிக்க கூடாதுடி. இந்த பேச்சை கொஞ்ச நாளைக்கு நம்ம பேச வேண்டாம், அமைதியா கடந்து போவோம். என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா நடக்கும், யாராலையும் மாத்த முடியாது என்றாள் கங்கா.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுக்கா. இது வேற ஒரு விஷயமா இருந்தா சீக்கிரம் மறந்துடலாம். ஆனா இது காதல். ஒரு தடவை மனசுல வந்துட்டா வாழ்நாள் முழுவதும் அது நம்மளை விட்டு போகாது. காதல் தந்த காயம் அது சாகுற வரைக்கும் நம்மளை நோகடிச்சுக்கிட்டே தான்க்கா இருக்கும். ஆனா இவளுக்கு இப்படி நடந்திருக்க கூடாது. பாவம் அந்த சின்ன பொண்ணு, என்னென்ன ஆசையெல்லாம் மனசுல வச்சிருந்தாலோ என்றாள் யமுனா. சரி சரி, புலம்பாம தூங்குடி என்றாள் கங்கா. மறுநாள் காலை விடிந்தது. ரொம்ப நேரமாகியும் ரோஜா எழுந்திருக்கவில்லை. கங்கா யமுனாவிடம் சொல்லிவிட்டாள், அவ எவ்வளவு நேரம் தூங்கினாலும் அவளை நீ எழுப்பாத, அவ நல்லா தூங்கி எழும்பட்டும் என்று சொல்லிவிட்டாள். இந்த பக்கம் மனோஜ் சீக்கிரமே எழுந்து ரெடியாகி ஆபீஸிற்கு வந்து விட்டான். வந்து ராஜிக்காக காத்து கொண்டிருந்தான். ராஜி பொறுமையாக தான் எப்போதும் ஆபீஸ்க்கு வருவாள். அதே மாதிரி தான் இன்னைக்கும் வந்தாள். ராஜி வந்ததும் மனோஜ் நேரா அவளிடமே வந்து விட்டான். ராஜி, சைன் பண்ணிட்டு என் ரூமுக்கு வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். இதோ ஒரு நிமிஷத்துல வரேன் சார் என்று சொல்லிவிட்டு அவன் பின்னாடியே அறைக்குள் சென்றாள். என்ன சார் இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க? அதுவும் எனக்காக காத்துக்கிட்டு இருந்த மாதிரி நான் வரதையே பார்த்துட்டு இருந்தீங்க. என்னாச்சு சார், எதுவும் பிரச்சனையா என்றாள் ராஜி. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, ஆனா ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை பத்தி தான் பேசணும். ஏன் இன்னைக்கு ரோஜா வரல என்றான். சார், இவ்வளவு நேரத்துக்கு எப்போதும் அவன் வந்திருப்பா. இன்னைக்கு நானே லேட்டு தான். சில நேரம் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டா அவ லேட்டாக தான் வருவா. ஆனா ஏன் இன்னைக்கு வரலன்னு தெரியலையே என்றாள் ராஜி. எனக்கு தெரியும் ராஜி ஏன் அவங்க வரலன்னு. அது மட்டும் இல்லை, இனிமே அவங்க வருவாங்களான்னு கூட எனக்கு தெரியாது என்றான். என்ன சார் சொல்றீங்க? இனிமே வரவே மாட்டாளா? என்னாச்சு அவளுக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்றாள் ராஜி. ராஜி, உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க ஏன் அதை மறைக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல என்றான் மனோஜ். ராஜி அதிர்ச்சியாக அவன் முகத்தை பார்த்தாள். நான் என்ன சார் உங்ககிட்ட மறைக்க போறேன்? நீங்க கேளுங்க, எனக்கு தெரிஞ்சா நான் அதை உங்ககிட்ட அதை பத்தி சொல்றேன் என்றாள் ராஜி. இப்போ நான் சில விஷயம் உங்ககிட்ட சொல்றேன் ராஜி, அதை கேட்டு நீங்க அதிர்ச்சியாகாதீங்க என்றான் மனோஜ். தன் காதலை பற்றி ராஜியிடம் சொல்வானா மனோஜ்? ராஜியால் மனோஜும் ரோஜாவும் ஒன்று சேர்வார்களா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும்.